Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் நல்லா சூப்பராக கம கமன் மணக்கிற மாதிரி ஒரு kaadai gravy தான் செய்ய போகிறோம். Kaadai gravy taste ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. காடை வாங்கி நீங்கள் ஒரு தடவை இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க kaadai gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்.
இப்போ கடாய் அடுப்பில் வச்சிடலாம். நான் கொஞ்சம் பெரிய கடாயாக வச்சுருக்கிறேன், ஏன்னா காடை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், கிளறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக பெரிய கடாயை வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சமாக பட்டை, நாலு கிராம்பு, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, எல்லாமே நல்லா பொரியட்டும். பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதில் சேர்த்துடலாம். இதோட ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கிரேவி அப்படின்றனால கொஞ்சம் வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கிரேவி உங்களுக்கு நிறைய வரும். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும், இந்த கலர் நல்லா மாறி இருக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதுவும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. நம்ம இப்போ மசாலா தூள் எல்லாம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா. ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் நீங்கள் மட்டன் மசாலா சேர்த்துக்கிட்டிங்கன்னா. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள். நம்ம மிளகு சேர்க்க போகிறோம் லாஸ்ட்டில், அதனால் வந்து மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்தை தந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ இதில் நம்ம தக்காளி விழுது சேர்த்துடலாம். தக்காளி நீங்கள் வந்து பொடியாக நறுக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கிரேவி பதம் கிடைக்காது. இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக நல்லா அடித்து போட்டிங்கன்னா நல்ல கிரேவி பதம் கிடைக்கும். இப்போ இதுவும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. மசாலா இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி தனியாக இல்லாமல் எல்லாம் அப்படி சேர்ந்து இருக்கிற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். கிரேவின்றனால நிறைய தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, ஒரு டம்ளர் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம காடை சேர்த்துடலாம். மசாலா நல்லா கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் மேலே மேலேந்து வந்துருச்சு. நம்ம இப்போ இதில் காடை சேர்த்துடலாம். ஒரு ஆறு காடை வாங்கி நாலாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம இப்போ இதில் காடை சேர்த்துடலாம்.
இது காடையை மசாலாவோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கடாயை மூடி வச்சிடலாம். காடை வேகிறதுக்கு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகும். தண்ணி ரொம்ப தேவையில்லை இதுக்கு. இது நடுவில் அடிக்கடி கிளறி விடணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா தான் காடையும் நல்லா ஈவனாக வேகும். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கம்மா கம்மான்னு வாசனையாக இருக்குது திறக்கும் போதே. காடையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மிளகு, ஜீரகம், முந்திரி மூணுமே பொடிச்சு போட போகிறோம். ஒரு ஸ்பூன் மிளகு, மூணு முந்திரி, ஒரு ஸ்பூன் சீரகம். இதை மூணையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சுக்கலாம். இதோட கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரி பொடிச்சுக்கோங்க, ரொம்ப நைஸாக பிடிக்க வேண்டாம். இப்போ தூவிடலாம் அப்படியே மேலே. இது இந்த காடைக்கு வந்து கூடுதல் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும், இந்த வாசனை போகிற அளவுக்கு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லியில தூவிட்டு இறக்கிடலாம். கிரேவி பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இப்போ சூப்பராக நல்லா கம்ம கம்மன்னு மணக்கிற kaadai gravy ready ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம kaadai gravy எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு காடை. பிக்கும் போதே அப்படியே ஈஸியாக பிஞ்சு வருது. காடை டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. கிரேவியும் சூப்பராக இருக்குது. காடை நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. எப்போவுமே யூஸ்வலாக சிக்கன் மட்டன் சாப்பிடாம காடை வாங்கி ஒரு தடவை இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.